திருவாரூர் பிறக்கமுத்தி உலகத்திலேயே பெரிய கோயில், உலகத்திலேயே பெரிய குளம், உலகத்திலேயே பெரிய தேர், உலகத்திலேயே பெரிய தெப்பம் எல்லாம் இந்த ஊர் தான். இந்த உலகத்தில் பூமி கஷேத்திரம் திருவாரூர். இந்த உலகத்தில் இந்த கோயில் ஏற்பட்ட பிறகுதான் இமயமலைக்கு அடுத்தது இந்த கோயில் தான். கோயில் 5 வேலி, குளம் 5 வேலி, செங்கநீர் ஓட 5 வேலி. இந்த ஊர் ஏற்பட்ட பிறகுதான் உலகமே ஏற்பட்டது, எல்லா நாடுகளும் ஏற்பட்டது. ஃபஸ்ட்டு திருவாரூர் தான். நவகிரகங்கள்லாம் வரிசையாக இருக்கா. உலகத்தை நாளை குறிச்சதே திருவாரூர். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்புன்னு வரிசையாக இருக்கா இந்த ஊரில். அவளை தரிசனம் பண்ணால் எந்த 7 நாட்டும் சனி, 10ல் குரு, அர்த்தாட்டம சனி, அஷ்டம சனி எல்லாம் நிவர்த்தி. இந்த ஊரில் தலைக்கு வந்தது தலைப்பாட போகும். துர்க்கை வந்து உலகத்திலே இல்லாத ஃபஸ்ட்டு துர்க்கை. பதவி, கல்யாணம், வீடு கட்ட, வீடு வாங்க, பிரச்சனைகள், கேஸு, வெம்பு எல்லாம் நிவர்த்தியாகும். வீடு கட்டுறதுக்கு செங்கல்ல வச்சு பூஜை பண்ணுற சுவாமி சன்னதி விஸ்வகர்மீஸ்வரன் இங்கே தான் இருக்கு. அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் திருவாரூர். உலகத்திலேயே பெரிய கோயில், உலகத்திலேயே பெரிய குளம், உலகத்திலேயே பெரிய தேர், உலகத்திலேயே பெரிய தெப்பம் எல்லாம் இந்த ஊர் தான். இந்த உலகத்தில் பூமி கஷேத்திரம் திருவாரூர். இந்த உலகத்தில் இந்த கோயில் ஏற்பட்ட பிறகுதான் இமயமலைக்கு அடுத்தது இந்த கோயில் தான். கோயில் 5 வேலி, குளம் 5 வேலி, செங்கநீர் ஓட 5 வேலி. இந்த ஊர் ஏற்பட்ட பிறகுதான் உலகமே ஏற்பட்டது, எல்லா நாடுகளும் ஏற்பட்டது. ஃபஸ்ட்டு திருவாரூர் தான். இந்த கோயில் எப்போ ஏற்பட்டது, எப்போ வந்தது யாருக்குமே தெரியாது. எனக்கு முன்னோ எனக்கு பின்னோ எனக்கே தெரியல. கோயில் கொண்ட நாள் என்னாலும். அதனால் 500 கிலோமீட்டருக்குள்ள கருங்கலை காரு ட்ரெயின் இல்லாத காலத்தில் கருங்கலை கொண்டாந்து கோயில் கட்டிருக்கான் பாருங்க. எந்த ராஜா கட்டினா யார் வந்தான்னு தெரியாது. ஆளுக்கு ஆள் ஒன்று சொல்லுவாங்க, நான் வாங்கி ஆள் வாங்கிக்க வேண்டியதான். இந்த கோயில் கட்டி எத்தனையோ கோடி வருஷம் ஆகுது. அது எனக்கு மின்னோ எனக்கு பின்னோ எனக்கே தெரியல அப்படின்னு அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர்லாம் 1500 வருஷம் முடியே பாடிட்டான். அதனால் இந்த ஊரில் இது பூமி கஷேத்திரம். உலகத்திலேயே பூமி ஏற்படும் போது இந்த ஊரில் ஏற்பட்டது. திருவாரூர் பிறக்க முத்தி, காசியில் இறக்க முத்தி, சிதம்பரத்தில் தரிசிக்க முத்தி, திருவண்ணாமலை அண்ணாவை நினைக்க முத்தி. நாலுமே இனிமேல் செய்கிறது சிரமம். இனிமேல் பிறக்க முடியாது. சிதம்பரத்தில் டெய்லி தரிசனம் பண்ண முடியாது. திருவண்ணாமலை அண்ணாமலையார போய் டெய்லி நினைக்க முடியாது அந்த ஸ்பாட்டில் போய். அடுத்து காசியில் இறந்தா முத்தி, அது செய்யலாம், ஆனால் மனசு வராது. சுவாமி மூலவர் வன்மீகநாதன் பேர். அவருக்கு அடுத்து சோமாஸ்கந்த மூர்த்தின்னு சுவாமி இருந்தார். சுவாமி அம்பாள் குழந்தை மூணு சேர்ந்து.
நவகிரகங்கள்லாம் வரிசையாக இருக்கா. உலகத்தை நாளை குறிச்சதே திருவாரூர். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்புன்னு வரிசையாக இருக்கா இந்த ஊரில். அவளை தரிசனம் பண்ணால் எந்த 7 நாட்டம் சனி, 10ல் குரு, அர்த்தாட்டம சனி, அஷ்டம சனி எல்லாம் நிவர்த்தி. இந்த ஊரில் தலைக்கு வந்தது தலைப்பாட போகும். அப்படியே சுற்றி வந்தால் நீலோத்தராம சன்னதி, குரு உபதேசம் எடுத்து தட்சிணாமூர்த்தி சன்னதி, ரொம்ப விசேஷமான குரு கஷேத்திரம் திருவாரூர் தான். அப்படியே சுற்றி வந்தால் துர்க்கை விசேஷம். துர்க்கை வந்து உலகத்திலே இல்லாத ஃபஸ்ட்டு துர்க்கை. அந்த துர்க்கை தசரத மகாராஜாவோட தகப்பனாருக்கு தன்னுடைய ராஜ்யம் போய் திரும்பி கிடைச்ச இடம். ராவணன் சீதாதேவியை தூக்கின்னு போய் அசோகவனத்தில் நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறான். அப்போ அனுமார் அனுப்பிச்சு இங்கே வந்து சுலோகத்தை படித்து அந்த ஆஞ்சநேயர் போய் கையில் உள்ள ஒரு ராமருடைய மோதிரத்தை காமிச்சு சீதா தூக்கின்னு வர அந்த பாடல் என்ன தெரியுமா? மாயவன் தனக்கு முன் மணிமுடி அளித்து ஆரூர் தூயனை வணங்கி ஆங்கு துர்க்கையை விதியினால் சாபித்து ஆய் மலர் தூவி அன்பால் அர்ச்சனை புரியும் மன்னானி நினைந்தது உளந்தனில் இன்று நினைந்தது முடியும் என்றார். இந்த சுலோகம் துர்க்கைக்கு மட்டும்தான். 10 சுலோகம் இருக்கு. இன்னொரு சுலோகம், கோமகன் அசன் ஆரூரில் கொற்றவை தனை தாவித்து நமநீர் உலகமெல்லாம் நன்னலார் வணங்கி ஓம்பி ஏமரும் காதை இது இசைப்பவர் இனிது கேட்போர் தாமும் மற்றவர் போல் வையந்தினில் அரசாளோர் மாதம். 2 பாட்டு மெயின் பாட்டு. இந்த பாடலை பாடினாலே பதவி, கல்யாணம், வீடு கட்ட, வீடு வாங்க, பிரச்சனைகள், கேஸு, வெம்பு எல்லாம் நிவர்த்தியாகும். இந்த உலகத்திலே ஃபஸ்ட்டு பாடல் இங்கே தான். பிற்பட்ட காலத்தை எல்லா ஈஸ்வரி பாடியிருக்கா, ஜெய ஜெய தேவி துர்கா தேவின்னு. இதுதான் பாடலே, உண்மையான பாடல் மாயவன் தனக்கு தான். அந்த அம்பாளை வந்து தரிசனம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் கூட்டம் தாங்காது, திங்கள் அமாவாசை ரணமோஜன கூட்டம் தாங்காது. அப்படியே திரும்பி வந்தால் பாதிரி மரம், சிவப்பு பாதிரி மரம், தலைவிருட்சம். அது பூக்கும் காய்க்காது. அந்த மரத்தில் வேற கொண்டு தான் முளைக்கும், திருவாரூரில் மட்டும் தான் முளைக்கும். சிவப்பு பாதிரின்னு பேர். அதை சுற்றி வந்தோடனே நேர கமலாம்பா சன்னதி. அப்போ பூலோகத்தில் ஒத்தனை ஒத்தனை அடித்து உணர்வு இல்லாமல் அந்த குழந்தைங்க சுட்டு திங்கிறது இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தோம். அதெல்லாம் மாறுறதுக்காக 33 கோடி தேவர்களும் சேர்ந்து தேவலோகம் போய், இது பூலோகம், தேவலோகம் போய் சிவபெருமானை பார்த்து இந்த இப்படிலாம் இருக்காளே, 5 அறிவு 6 அறிவு வேணும் ஜனங்களுக்கு, அக்கா தங்கை அண்ணன் தம்பி உணர்வுகள்லாம் வேணும்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட போய் ஒரு யாகம் வளர்க்குறோம் தேவலோகத்தில். இந்த யாகத்தில் யாரை நீங்கள் பிரதானமாக உட்காத்தி வைக்கிறது, அதை நீங்கள் வந்து உட்காந்தா தேவையில்லைன்னு கேட்டேன். உடனே சிவபெருமான் சொன்னார், இந்த யாகத்தில் என்ன போய் உட்காருன்னு சொல்றியே, உலகத்தில் உள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும், என்ன போய் உட்காருன்னு சொல்றியே, அதனால் இப்படி சொல்லப்படாது. நீங்கள் படித்தவா, ருத்ராட்சம், சிகை, பஞ்சகச்சம், தோடு இவ்வளோதான் அணிந்த தேவர்களாக இருக்கீங்க, இப்படி கேட்கலாமா? என்ன என்ன கேட்டிருக்கணும்? இந்த யாகத்தில் உட்காந்து யாரை பார்த்து நீங்கள் உட்காத்தி வச்சாலும் உட்காத்தி வைங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். உடனே அவர் சொன்னார், நான் மகாவிஷ்ணு உட்காத்தி வச்சிடுறேன்.
அவர் யாகம் வளர்ப்பார், நீங்கள் மந்திரம் சொல்லுங்க அப்படின்ட்டு. உடனே மகாவிஷ்ணு போய் பார்க்குறார். மகாவிஷ்ணுவை பார்த்தோன்னே தேவர்கள்லாம் சேர்ந்து வரேன்னு சொல்லிட்டார். மகாவிஷ்ணு யாகத்தில் உட்கார்றார். உட்காரும்போது தேவர்கள்லாம் சொல்கிறா, நீங்கள் வந்து மந்திரம்லாம் சொல்ல வேண்டாம், நெய்யை மட்டும் மட்டும் ஊற்றின்றுங்கோ, நாங்கள் மந்திரம் சொல்கிறோன்னு சொன்னார். சரின்னு ஒத்துட்டார். ஒத்துண்டு ஓம் நமோ பகவதே ருத்ராயா ஒரு சொட்டு நெய், இப்படி ஒவ்வொரு ஆவர்த்தி சொல்லும்போது ருத்ரம், தமகம், புருஷ சூக்தம், ஸ்ரீ சூக்தம் எல்லாம் சொல்லும்போது அந்த அக்னியிலேருந்து ஒரு வில்லு ஒன்று தோணுது. மந்திரம் சொல்ல சொல்ல இந்த வில்லை எடுத்தோடனே பெருமாளுக்கு ஆவேசம் வந்துடுச்சு. இந்த 33 கோடி தேவர்களையும் கரெக்டாக குத்த ஆரம்பிச்சுட்டார் அம்பால. அவர் துண்டக்கான வேட்டிக்கான ஓட ஆரம்பிச்சு சிவபெருமானை போய் பார்த்தா. சிவபெருமான் சொன்னார், நான் வரத்தை கொடுப்பேனே தவிர திருப்பி என்னால் வாங்க முடியாது. அதனால் பூலோகத்தில் வன்மீகநாதர்னு இருக்கார், அவரை போய் பார் அப்படின்னா. நேரம் இங்கே ஓடி வரா. ஓடி வன்மீகநாதர் போய் கேட்டேன். அப்போ கோயிலுக்குள்ளே 33 தேவர்களும் கொள்ளாது, ஒரு 50,000 பேர் தான் உள்ளே கொல்லும். அப்படிங்கும்போது சுவாமி பார்த்தார், உங்களுக்காக நான் மண்ணா கரைஞ்சுடுறேன், புற்றிடம் கொன்றான்னு எனக்கு பேர், நீங்கள் கரையானா போய் அவர் வச்சிருக்கிற வில்லில் கயிற்றுக்கு பேர் நானு பேர், தமிழில் டெம்பர்னு பேர், அந்த நாணை போய் கத்திரிச்சிடு அப்படின்னா. இவர் தொடையில் ஏறி காலில் ஏறி அந்த நாணை கத்திரிக்கிறார். டெம்பராக இருந்தோடனே வேகமாக பிடுங்கின அந்த அம்பு பிடுங்கின வேகத்தில் மகாவிஷ்ணு தலை கீழே விழுந்துருச்சு. மகாவிஷ்ணு தலை கீழே விழுந்தோடனே உடனே திருப்பாற்கடலில் லட்சுமிக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம கணவர் உயிர் போயிடுதுன்னு ஓடி வரா. சுவாமி எம்பெருமானே, என்னுடைய கணவர் போயிட்டாரே, என்னுடைய புருஷன் இறந்துட்டாரே, என்னுடைய வீட்டுக்காரர் இறந்துட்டாரே, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கதறா. அப்போ சொன்னார், பதட்டப்படாதே அப்படின்னு. என் கணவரே போயிட்டார், பதட்டப்படாதுன்னு சொல்றீங்களேன்னு அழுதார். இதுக்கு உயிர் பிச்சை வேணும் எனக்கு, என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறா லட்சுமி. உடனே எனக்கு பின்னாடி போய் தவசிரு, 12 வருஷம் தவசிருன்னார். 12வது வருஷம் வந்து சுவாமியை பார்க்குற மூலவரை. உடனே மகாவிஷ்ணு தோன்றார். திரும்பி 2 பேரும் நமஸ்காரம் பண்ணுற, எதுக்குப்பா பண்ணுறேன்னு கேட்குறார் சிவபெருமான். குழந்தை இல்லை ரொம்ப காலமா அப்படிங்கிறார். உடனே இன்னொரு 12 வருஷம் போய் இருங்கிறார். 12வது வருஷம் வந்து திரும்பி நமஸ்காரம் பண்ணுறார். மன்மதன் குழந்தை தோன்றான். குழந்தை தோன்றி முடித்தோடனே இன்னும் 2 குறை இருக்குங்கிறார். இன்னும் 2 12 வருஷம் போய் இருங்கிறார். இருந்தோடனே 48வது வருஷம் வந்தோடனே, சுவாமி எல்லா குறையும் தீர்ந்து போச்சு, உங்கள் ஞாபகார்த்தமாக எதா கொடுங்களே அப்படிங்கிறார். அப்போ தான் அங்கே சோமாஸ்கந்த மூர்த்தின்னு திருவாரூரில் உண்டு. அதை தூக்கி தியாகராஜான் தியாகம் பண்ணுறார். அந்த தியாகராஜா தூக்கின்னு போய் திருப்பாற்கடல் எடுத்துன்னு போய் இருதயத்தில் பூஜை பண்ணுறார். அதனால இருதயம் நமக்கு இந்த பக்கம்.
அதனால தான் அந்த இருதயத்தை பூஜை பண்ணும்போது மகாவிஷ்ணு சாப்பிட்ற கையை கீழே வச்சு படுத்திருப்பார். ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா சொல்லிகிட்டே இருக்கும்போது ரொம்ப காலம் பூஜை பண்ணிட்டு இருக்கார். பண்ணும்பொழுது தேவலோகத்தில் இந்திரனுக்கு மனசு சரியில்லை. ஒரு வாரமாக என்ன சரியில்லைன்னா யாரோ பார்க்க வராங்க. சரி சரி இருக்கட்டும், உட்கார சொல்லு உட்கார சொல்லு. சரி காபி சாப்பிட்றீங்களா? சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். யாரோ உங்களை பார்க்க வந்து பார்ப்போம் பார்ப்போம். இப்படியே ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்கும்போது புத்தி பேதலிச்சு போச்சு. இப்போ மனைவிக்கு பயம் வந்துடுத்து. யாருக்கு? இந்திராணிக்கு. இந்திராணிக்கு பயம் வந்தோடனே சரி நம்ம வீட்டுக்காரர் ஏதோ ஆயிடுத்து போல இருக்குன்னு சொல்லி கையை பிடிச்சி அழைச்சிட்டு நேராக திருப்பாற்கடல் போகிறார். இவர் சயனத்தில் படுத்திருக்கார். பூமாதேவி லட்சுமி பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ அவர் சொல்கிறார், லட்சுமி கூப்பிடுறார், ஏங்க இந்திரசித்து வராருங்க அப்படி அதை கண்ணை முழிக்கிறார். அதான் வாஸ்து புருஷன்கிறது. நித்திரை விடும் நாள் அது இந்த ஊரில் தான் இருக்கு. வீடு கட்டுறதுக்கு செங்கல்ல வச்சு பூஜை பண்ணுற சுவாமி சன்னதி விஸ்வகர்மீஸ்வரன் இங்கே தான் இருக்கு. உடனே கண்ணை முழிக்கிறார். கண்ணை முழிச்சானே வா இந்திராங்கிறார். கூப்பிட்டு உனக்கு எல்லா ஐஸ்வர்யமும் இருக்கு, தேவலோகம், வைடூரியங்கள், செல்வங்கள், யானை, வெள்ளை யானை, ஐராவதம், தங்கரதம், நினைச்சா சப்தலோகம் போகிறது எல்லாமே இருக்கு. உன்னுடைய மனைவி இந்திராணி அழகு படைத்தவள் அப்படின்னா சொன்ன உடனே சரி அவனோட லட்சுமிக்கு கோபம் வந்துடுத்து. ஏயா நான் உலகத்தில் அழகா இருக்கும் பொழுது லட்சுமி இந்திராணி எப்படி அழகா இருப்பேன்னு சொல்லுவேன்னு லட்சுமி வந்து மகாவிஷ்ணு சண்டை போடுறார். அப்போ அவர் சொல்றார், உலகத்தில் யார் அழகு? துர்கா, லட்சுமி, சரஸ்வதி, ரொம்ப ஊர்வசி, யார் அழகுன்னு கேட்கிறார். அப்போ லட்சுமி சொல்றார், நான் தாயா அழகு அப்படிங்கிறார். இன்னொருத்தர் சொல்றார் லட்சுமி அழகுங்கிறார். அப்போ அவர் சொல்றார், யாரும் அழகு? இந்திராணி தான் அழகு. அவர் பார், உலகத்திலேயே உடை மட்டும் உடுத்திருக்கா, கண்ணழகு, மூக்கழகு, இடையழகு, உடம்பழகு, மார்பழகு, காலழகு, விரல் அழகு, எல்லாம் அழகு பார்த்தியா அப்படின்னார். பார்த்தோன்னு ஆமான்னு, உனக்கு நகையை போட்டாதான் அழகு, உடம்பு ஆரோக்கிய அழகு இந்திராணி தான் அப்படின்னு நான் பார்த்தோன்னு வர்ணிச்சு பார்த்துட்டு சரின்னு ஒத்துன்ட்டேன். உடனே கூப்பிட்டார், இந்தாப்பா இந்த தியாகராஜா கொண்டு நீ தேவலோகத்தில் பூஜை பண்ணு அப்படின்னா. சாயரேஷ பூஜை 6 மணிக்கு தேவசாயரேஷன் இந்த பூஜை விடாமல் 6 காலம் பண்ணு, உனக்கு அந்த மனசு சரியாயிடுங்கிறார். இதை தூக்கின்னு போய் தேவலோகத்தில் பூஜை பண்ணுறார். பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் நந்தவனத்துக்கு விளையாட போயிட்டார். யாரோட? இந்திராணி, ஐராவதம், வெள்ளை யானை, தங்கரதம். நினைச்சா சப்தலோகம், கீழே 7 லோகம், 14 லோகம் போகலாம் நினைச்சோன்னே. அதோட விளையாடிட்டு இருக்கும் பொழுது 6 மணி பூஜையை மறந்து விட்டார். மறந்தோடனே பார்த்தார் சிவபெருமான் பார்த்தார், தியாகராஜா இனிமே உங்கள்கிட்ட இருக்கப்படாது, நான் பூலோகத்துக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வராக களி என்ற அசுரனை ஏவி விட்டு இதை நீ போய் அவனை கண்டிச்சுட்டு வா அப்படின்னார் இந்திரனை. இந்திரனை வந்தோடனே இந்திரன் ஒல்லியாக இருப்பான், துரும்பு மாதிரி. இவன் அசுரன் ஒரு கால் இவ்வளோ பெருசு, கை இவ்வளோ பெருசு. அவரை போய் ரெண்டு பேரும் பைத்து, ரெண்டு பேரும் சண்டை நடந்து கீழே விழுந்து இவனும் ஜெயிக்க முடியல, அவனும் ஜெயிக்க முடியல. இந்திரன் ஓடி வந்து சுவாமியை கேட்குறான், தியாகராஜா தியாகராஜா யாரோ அடிக்கிறான் உதைக்கிறான், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறார். 366 லீலைகள் இப்போ வர்றது பூரா அதில் வந்துடுது பாதி. அப்போ அடித்தோன்னே இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, பூலோகத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பார் அப்படின்னா. இவன் இந்திரன் சிரிச்சான். சிரிக்கும்போது ஏன்பா சிரிக்கிறேன்னு கேட்குறான் தியாகராஜா. இல்லை, முசுடுனா குரங்கு மூஞ்சி, மனித ரூபத்தில் சக்கரவர்த்தி, அவர் வந்து துரும்பு மாதிரி இருக்கார், இவர் எப்படி இந்த அசுரனை ஜெயிச்சு கொடுப்பார்னு நினச்சி சிரிச்சேன்னு. நான் சொல்கிறத நீ செய். அவர் யார் தெரியுமா? போன ஜென்மத்தில் மரத்தடியில் நானும் பார்வதியும் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது மேலேருந்து இலையை பிச்சு பிச்சு போட்டுது, வாணி ஊத்துது, தலையில் சிவபெருமான் தலையில் விழுது. பார்வதி கேட்குறா, ஏங்க இலையை பிச்சு பிச்சு போடுது, வாணி விழுது, மேலே எச்சையா விழுது, உங்களுக்கு சொரணகரணை இருக்கா இல்லையான்னு கேட்குறா. கேட்டோன்னு அவர் சொன்னார், இது வந்து அது அஞ்சறிவு படைத்த குரங்கு ஆஞ்சநேயர், இந்த இலை வந்து வில்வ இலை, எனக்கு உகந்த இலை, எனக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுது, அடுத்த ஜென்மத்தில் மனித ரூபத்தில் சக்கரவர்த்தியாக பிறக்கட்டும் சொன்ன சாபம் விட்டது தான் அந்த சக்கரவர்த்தி. அவரை போய் அழைச்சின்னு வந்தார். இந்திரன் போய் அழைச்சின்னு வரான், ஜெயிச்சு கொடுக்குறார். ஜெயிச்சு கொடுத்தோன்னே மூணை தவிர நான் எல்லாம் தரேன் இந்திரன் சொல்கிறான். நான் வந்து உன்னை கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு இந்திரன் சொல்கிறான். நான் மூணை தவிர எல்லாம் தரேன் அப்படிங்கிறார். உன்னை மூணை தவிர என்ன அப்படிங்கிறார். இந்திராணி, ஐராவதம், தங்கரதம், மூணை தவிர எல்லாம் தரேங்கிறார். எனக்கு அதெல்லாம் வேண்டாம்ப்பா, உன்னுடைய மனைவி எனக்கு வேண்டாம், தங்கரதம் வேண்டாம், வெள்ளை யானை எனக்கு வேண்டாம், அதனால் தியாகராஜா கொடுன்னு கேட்டேன். ஆகா, இது சேர்த்து சொல்லாமல் விட்டுட்டேன்னு இப்படி தலையை அப்படியே சொல்லிடுறார். என்னடா செய்யலான்னு உடனே சொன்னார், சூரிய அஸ்தமனம் ஆயிடுத்து, சூரிய உதயாரிக்குள்ளே நான் தரேன், மறுநாள் காலம்புற விடியறதுக்குள்ளே தரேன்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு போய் கேட்குறார். மகாவிஷ்ணு கேட்டவுடனே மகாவிஷ்ணு சொல்கிறார், உனக்கு ஆத்மார்த்த பூஜைக்கு நான் கொடுத்தேன், திரும்பி நான் கொடுன்னு சொல்ல மாட்டேன், அது உன்னுடைய அபிப்பிராயம், ஓடி போன்ட்டார். உடனே ராத்திரியே ஓடி வந்து சிற்பியை கூப்பிட்டு இதே மாதிரி 6 தியாகராஜா செய்டான்னு சொன்னார். உடனே 6 தியாகராஜா செய்யும்போது ஒரு மரத்தடியில் படுத்திருக்கார் முசுகுந்த சக்கரவர்த்தி. படுத்திருக்கும் பொழுது இவர் கேட்குறார், ஏங்க 6 தியாகராஜா செய்யும் சொல்லி எந்த தியாகராஜான எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு கேட்டார். அப்போ தான் அவர் சொன்னார், 6 தியாகராஜா செஞ்ச பிறகு 1 2 3 4 5 6 திருவாரூர்னு வந்தது 6வது தியாகராஜா. பக்கத்தில் 7 வச்சான், எடுத்துக்கன்னு சொன்னான். 6வது தியாகராஜா பார்க்கும்போது காது செவந்தி தோடு, திருச்சாந்து சாத்திர காது செவந்தி தோடு, சாயரட்ச விபூதி, இங்கே சாயரட்சம் மட்டும்தான் அந்த விபூதி வாசனை, பாக்கி வேலை அது கிடையாது. அந்த விபூதி திருச்சாந்தங்கிற ஒரு பெரிய பச்சளை மூலிகை. அவர் தியாகராஜாவுக்கு முறுக்கு வடை அதிரசம் செய்யம் புட்டு எல்லாம் நேவேத்தியம் பண்ணி திரையெடுத்தோட இந்த தேவ சாயரட்சைன்னு பேர். இந்த சாயரட்சையில நான் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கினார். ஆறாவது பார்த்தார், கையில் எடுத்தார். கீழே கோபுரம் வந்தார். தேவேந்திரன் ஓடி வரான், அழுதான். உன்னை தொட்டேன் பூஜை பண்ணேன் தொட முடியாமல் பண்ணிட்டியே ஓன்னு அழுதான். அழுதோன்னு சொல்கிறார், என்னை புரட்டாசி மாதம் புரட்டாசி நீ வந்து பார், நான் உனக்கு அன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னு. உடனே தேவலோகம் போயிட்டான். இங்கே உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்தோடனே தியாகராஜா உள்ளே வந்தோடனே புரட்டாசி மாதம் வரான். அன்றைக்கி நிறை பணின்னு பேர். தேவலோகம் மாதிரி இருக்கும் இன்றைக்கும். வருஷம் வருஷம் புரட்டாசி நட்சத்திரம், புரட்டாசி மாதம். அன்றைக்கி காய்கறிகள் கனிகள் வாழைப்பழத்தாறு நுங்கு பனங்காய் எல்லாம் கட்டி அன்றைக்கி தேவலோகம் மாதிரி இருக்கும். அன்றைக்கி முஜுகுந்தார்ச்சனை நடந்து அந்த காட்சி நடக்கும். அன்றைக்கி வந்து பார்க்குறான், தேவலோகத்தை விட்டு போயிட்டோமா, இல்லை தேவலோகத்துலேயும் இருக்கோமா, இல்லை பூலோகம் வந்துட்டோம் சந்தேகம் வந்து கொடுத்து இவனுக்கு. ஒன்று வந்து பார்த்துட்டு உடனே சுவாமி வந்து கேட்குறான், தேவலோகம் மாதிரி இருக்கே அப்படின்னு அழுதான். நீ செய்த பிசகு பிசகுதான், நீ ஒருவேளை சாயரட்ச பூஜை பண்ணாமல் இருந்தாலும் ஒன்று தான், ஆளை கொன்னாலும் ஒன்று தான், பட்னி பட்னி தான். அதனால் நீ என்னை ஒருவேளை சாயரட்ச பூஜை மறந்ததனால் யார் எந்த கோபுரத்தால் வந்தாலும் கீழே கோபுரத்தால் திரும்பி போனால் அந்த பலனை நீ எடுத்துக்கோ அப்படின்ட்டு. அப்புறம் உடனே சொன்னார், உனக்காக நான் இன்னுமே விட்டவாசப்படியாக தேருக்கு போய்க்கிறேன். தியாகராஜா சொல்கிறார், விட்டவாசப்படி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொல்லி முடித்தோடனே உடனே தேவலோகம் போனான். என்னடா ஒரிஜினல் தியாகராஜா திருவாரூர் போயிட்டார், இது ஏண்டான்னு சொல்லி தான் திருக்கோவலை, திருக்காரவாசல், திருவாய்மூர், திருநாகை, திருமறைக்காடு, திருநல்லா ஆறையும் கொண்டாந்து பக்கத்திலே வச்சுட்டான். உடனே வந்து கேட்டான், எனக்கு உடம்பெல்லாம் அடித்த காயங்கள்லாம் உள் காயமாக எரியுது, உங்களை ஆவலோட கீழே கீழே கோபுரம் வந்து பார்த்தேன், பொருள்கள்லாம் காணா போயிட்டு நான் என்ன பண்ணுறேன் அழுதான். அப்போ அவர் கேட்டார். கேட்டோடனே எனக்கு பதில் ரண விமோச்சனர் பின்னாடி தெற்கு பார்த்த சிவலிங்கம், பெரிய சிவலிங்கம், பூமியிலேருந்து 40 அடி 5 அடி உயரம், 5 அடி உயரம். அந்த சிவனை பார்த்து 11 தீபம், 11 அபிஷேகம், 11 விளக்கு, 11 சுத்து ஓம் நம சிவாய நமகா, ஓம் நம சிவாய நமன்னு சொல்லி 11 சுற்றி சுற்றி அபிஷேகம் பண்ணி உன்னுடைய அந்த ப்ராப்ளம் தீர்ந்துருந்தார். உடம்புல உள்காயம், பணம், செல்வங்கள், கடன் எல்லாம் நிவர்த்தி ஆச்சு. அந்த சன்னதி ரண விமோச்சனம், அந்த சன்னதியை வந்து பார்த்தார், நிவர்த்தி ஆச்சு. இந்திரனுக்கு பாவ விமோசனம் முடித்தது. அங்கே தான் பந்தகால் முகூர்த்தம் தேருக்கு, அடுத்தது பிள்ளையாருக்கு, அடுத்தது தேரடிக்கு. 3 இடத்துல ஃபஸ்ட்டு ரணமோச்சர சன்னதியில் பந்தகால் முகூர்த்தம். அப்பேற்பட்ட சுவாமி உலகத்திலே இல்லாதது. அடுத்தது நான் ராஜா, எனக்கு கீழ்பட்டு நீங்கள்லாம் அடங்கிருங்கிறார். லோகக்ஷேமத்துக்காக முத்துசாமி தீட்சை 3 பேர் இந்த ஊரில் பிறந்திருக்கா. 2 வயசுலேயே பாடினார். அதுதான் பாடல், முப்பூர்த்தி பாடல். அவளுக்கு 3 பேரும் இந்த வீடு வாங்கி இங்கே பிறந்தா.
அந்த பாடலில் அம்பாளுக்கு நவாவரண கீர்த்தனை பாடியிருக்கார். ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருவாரூரில் பிறந்தாலே முத்தி, தரிசனம் பண்ணாலே பெரிய புண்ணியம்.